ஏப்ரல் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் 6 மணிக்கு. நட்சத்திரம் திருவாதிரை இரவு 1:34 வரைக்கும், அப்புறமா புனர்பூச நட்சத்திரம். திதி வளர்பிறை சஷ்டி பகல் 11:44 வரைக்கும், அப்புறமா சப்தமி. யோகம் அதிகண்டம் இரவு 11:32 வரைக்கும், அப்புறமா சுகர்மம். கரணம் தைதுளை பகல் 11:44 வரைக்கும், அடுத்து கரசை இரவு 11:52 வரைக்கும், பிறகு வனசை. ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் பகல் 11:44லேருந்து 12:33 வரைக்கும், சாயந்தரம் 3:15லேருந்து 4:54 வரைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்க. சித்திரை விஷு சஷ்டி விரதம் மேற்கொள்வது நல்லது. ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். எல்லோருக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஏப்ரல் 15ஆம் தேதி சித்திரை மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. சூரிய உதயம் 5:59. நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு 3:05 வரைக்க, அடுத்து பூசம். திதி வளர்பிறை சப்தமி மதியம் 12:11 வரைக்க, அடுத்து அஷ்டமி. யோகம் சுகர்மம் இரவு 11:08 வரைக்க, அடுத்து திருதி. கரணம் வனசை மதியம் 12:12 வரைக்க, அடுத்து பத்திரை இரவு 12:43 வரைக்க, அடுத்து பவம். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் பகல் 11:44லேருந்து 12:33 வரைக்க, அமிர்த காலம் இரவு 12:31லேருந்து 2:14 வரைக்க. சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். இரவு 8:39 வரை சந்திராஷ்டமம். அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். தெளிவுடன் பேசுங்கள். கோபத்தை குறைத்து கொள்ளவும். வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஏப்ரல் 16ஆம் தேதி சித்திரை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:59. நட்சத்திரம் பூசம் விடிகாலை 5:16 வரை, பிறகு ஆயில்யம். திதி வளர்பிறை அஷ்டமி மதியம் 1:24 வரை, பிறகு நவமி. யோகம் திருதி இரவு 11:16 வரை, பிறகு சூலம். கரணபவம் மதியம் 1:24 வரை, பிறகு பாலவம். நள்ளிரவு 2:15 வரை, பிறகு கௌளவம். ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 வரை, யமகண்டம் 9 முதல் 10:30 வரை, குளிகை 12 முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் பகல் 11:43 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் இரவு 10:16 முதல் நள்ளிரவு 12:01 வரை. சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே எதிலும் கவனத்துடன் செயலாற்றுங்கள். இந்த நாளில் நீங்கள் இறைவனை வேண்டி விரும்புவதும் அதே போல முருகப்பெருமானை தரிசனம் மேற்கொள்வதும் சாலச் சிறந்தது. துர்க்கைக்கு நெய்விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். குங்குமத்தில் அர்ச்சனை செய்து துர்க்கையை வேண்டுவதும் விசேஷ பலன்களை தரும்.
ஏப்ரல் 17ஆம் தேதி சித்திரை மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:58, நட்சத்திரம் ஆயில்யம் நாள் முழுவதுமே இருக்கு. திதி வளர்பிறை நவமி 3:14 வரை, பிறகு தசமி. யோகம் சூலம் இரவு 11:50 வரை, பிறகு கண்டம். கரணம் கௌளவம் மதியம் 3:14 வரை, அடுத்து தைதுளை விடிகாலை 4:20 வரை, பிறகு கரசை. ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், எனவே கவனத்துடன் செயலாற்றுங்கள். இன்று ராம நவமி. ஸ்ரீராம ஜெயம் 108 முறை எழுதி ராமபிரானை மனதார பிரார்த்தனை செய்வோம். மங்காத செல்வம் தருவார். குடும்பத்தில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தந்தருள்வார். ஸ்ரீ ராம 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 ராம. ஏப்ரல் 18ஆம் தேதி சித்திரை மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:57, நட்சத்திரம் ஆயில்யம் காலை 7:56 வரை, பிறகு மகம் நட்சத்திரம் தொடங்குகிறது. திதி வளர்பிறை தசமி மாலை 5:31 வரை, பின்னர் ஏகாதசி. யோகம் கண்டம் நள்ளிரவு 12:43 வரை, பிறகு விருத்தி. வசனம் கரசை மாலை 5:32 வரை, பிறகு வனசை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 வரை, யமகண்டம் 6 முதல் 7:30 வரை, குளிகை 9 முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் 11:40 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 6:09 முதல் 7:55 வரை. சந்திராஷ்டமம் காலை 7:56 வரை தனுசு ராசிக்கும், அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே பேச்சில் கவனமாக இருங்கள், நிதானத்துடன் இருங்கள். இந்த நாளில் குரு பகவானை வேண்டுவதும் பிரார்த்திப்பதும் நல்ல பலன்களை தந்தருளும்.